நீங்கள் எப்போதாவது கண்ணாடியில் உங்கள் பிம்பத்தை பார்த்திருக்கிறீர்களா? அப்போது நம்மை பார்ப்பது இந்த முழு பிரபஞ்சமேதானோ என்று உங்களுக்கு தோன்றியதுண்டா? கேட்க ஏதோ ஒரு அறிவியல் புனைகதை திரைப்படத்தின் ஆரம்பக் காட்சி போல இருக்கிறது இல்லையா? ஆனால் நான் உங்களிடம் ஒரு விஷயத்தைச் சொன்னால் என்ன நினைப்பீர்கள்? அதாவது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் முதல் பெனடிக்ட் ஸ்பினோசா பெனடிக்ட் ஸ்பினோசா வரை மனிதகுல வரலாற்றின் தலை சிறந்த அறிவாளிகள் பலருக்கு இது வெறும் அழகான ஒரு வார்த்தை ஜாலம் அல்ல, இதுவேதான் நிஜமான யதார்த்தம் என்று. இன்னைக்கு நாம் பாந்தேயிசம் பான்தேயிசம் பற்றி பேசப் போகிறோம். இல்லை, நீங்கள் நினைப்பது போல் இது பாத்திரம் அல்லது சட்டி வணங்கும் ஒரு விஷயம் அல்ல. இந்த ஒரு தத்துவம் படைப்பாளருக்கும் அவருடைய படைப்புக்கும் இடையேயான எல்லையை முற்றிலும் அழித்து விடுகிறது. அதாவது கடவுள் என்பவர் எங்கோ மேலே அமர்ந்து கொண்டு நீங்கள் விரதத்தின் போது ஒரு பன் சாப்பிட்டதற்காக உங்களை தீர்ப்பளிக்கும் ஒரு தனிப்பட்ட நபர் அல்ல. மாறாக அவர்தான் இந்த நிஜத்தின் மூலக்கரு, இந்த யதார்த்தத்தின் நெசவே அவர்தான். நீங்கள் உங்களை பற்றி வழக்கமாக நினைத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரியவர் என்று தெரிந்து கொள்ளத் தயாரா? அப்படியானால் புறப்படுவோம். இப்போது உங்கள் உலகம் கொஞ்சம் ஆட்டம் காணக்கூடும். நாம் ஆழமாகப் போவதற்கு முன் அடிப்படை விஷயங்களை பார்ப்போம். பாந்தேயிசம் பான்தீயிசம் என்ற சொல் கிரேக்க வார்த்தைகளில் இருந்து வந்தது. பான் பான் என்றால் எல்லாம், தியோஸ் தியோஸ் என்றால் கடவுள். இந்தச் சொல்லை முதன் முதலில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு கணிதவியலாளர் ஜோசப் ராப்சன் ஜோசப் ராப்சன் தான் அறிமுகப்படுத்தினார். ஆனால் இந்த கருத்தாக்கமோ இந்த உலகம் தோன்றிய காலத்தைப் போலவே பழமையானது. இயற்கையை புனிதமாக கருதும் பண்டைய மதங்கள் அல்லது கிழக்கத்திய போதனைகள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நவீன தத்துவார்த்த பாந்தேயிசம் என்பது நெருப்பைச் சுற்றி நின்று கையில் தாளத்துடன் ஆடுவதல்ல. அது யதார்த்தம் என்றால் என்ன என்பதை விளக்குவதற்கான கண்டிப்பான தர்க்க ரீதியான, சில சமயங்களில் அறிவியல் ரீதியிலான ஒரு முயற்சியாகும். நம் கதையின் மையத்தில் பதினேழாம் நூற்றாண்டில் ஆம்ஸ்டர்டாமில் வாழ்ந்த மிக மிக எளிய மனிதர் ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் பாரூக் ஸ்பினோசா சம் பருக் ஸ்பினோசா. பாந்தேயிசத்தை வெறும் ஒரு தெளிவற்ற உணர்விலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த தத்துவ அமைப்பாக மாற்றியவர் இவர்தான். இதற்காக அவர் பெரும் விலையை கொடுக்க வேண்டியிருந்தது. அதை பற்றி நாம் சற்று நேரம் கழித்து பேசுவோம். நீங்கள் இப்போது நினைவில் கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் இதுதான். பாந்தேயிசத்தில் புனிதமானது, பாவம், சொர்க்கம், பூமி என்று எந்த பிரிவும் கிடையாது. இங்கே இருப்பது ஒரே ஒரு முழுமைதான்.
முக்கியமானதிலிருந்து தொடங்கி ஒரு சர்வ பௌதிகவாதியின் பார்வையில் கடவுள் என்றால் என்னவென்று பார்ப்போம். கடவுளை ஒரு வானுலக அரசராக பாவித்து நீங்கள் வளர்ந்ததாக கற்பனை செய்யுங்கள். அவர் ஒரு அரியணையில் அமர்ந்திருக்கிறார், கையில் விதிகளை வைத்திருக்கிறார், கோபப்படலாம் அல்லது சந்தோஷப்படலாம். ஆனால் சர்வ பௌதிகவாதம் பான்தீசம் இந்த சித்திரத்தை மொத்தமாக உடைத்து போடுகிறது. ஒரு சர்வ பௌதிகவாதிக்கு கடவுள் என்பது ஒரு தனிப்பட்ட உருவம் அல்ல. அவருக்கு தனிப்பட்ட அகங்காரம் இல்லை, அடுத்த வார இறுதிக்கு திட்டங்கள் எதுவும் இல்லை, அவர் யாருக்கும் விசேஷமானவர் இல்லை. கடவுள் என்பது இருக்கும் எல்லாவற்றின் ஒட்டுமொத்த பெருவெளியே. அது ஒவ்வொரு அணு, ஒவ்வொரு நட்சத்திரம், உங்கள் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணம், மரத்தில் உள்ள ஒவ்வொரு இலை கூட. ஒரு கடலை கற்பனை செய்து பாருங்கள். அலைகள் உயரமாக இருக்கலாம், தாழ்வாக இருக்கலாம், சீற்றமாக இருக்கலாம் அல்லது அமைதியாக இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் வெறும் தண்ணீர்தான். அவை கடலில் இருந்து தனிப்பட்டவை அல்ல. அதேபோல்தான் நாமும், நாம் அமர்ந்திருக்கும் நாற்காலிகளும் தூரத்து விண்மீன் திரள்களும் இவை அனைத்தும் ஒரே தெய்வீக பொருளால் எடுக்கப்படும் வெவ்வேறு வடிவங்கள் மட்டுமே. இது எல்லாவற்றையும் மாற்றி பார்க்க வைக்கிறது இல்லையா? கடவுளே எல்லாமும் என்றால் கடவுள் இல்லாத இடமே இல்லை. சரி, ஐரோப்பாவில் இந்த முழு விஷயத்திற்கும் அடிப்படையாயிருந்த அந்த குறிப்பிட்ட மனிதரை பற்றி பேசுவோம். அவர்தான் புரூக் ஸ்பினோசா. பதினேழாம் நூற்றாண்டின் ஆம்ஸ்டர்டாமை கற்பனை செய்து பாருங்கள். அது உலகின் மிகவும் சுதந்திரமான நகரமாக இருந்தது. ஆனால் அங்கே கூட சுதந்திரத்திற்கு கட்டுப்பாடுகள் இருந்தன. ஸ்பினோசா ஒரு இளம் புத்திசாலியான யூத சிந்தனையாளர். ஆனால் அவர் யாருக்கும் பிடிக்காத கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். அவர் கேட்டார், கடவுள் முடிவற்றவராக இருந்தால் அவரால் எப்படி ஒரு தனிநபராக இருக்க முடியும்? ஏனெனில் தனிநபர் என்றாலே எல்லைகளுக்கு உட்பட்டதுதான். நான் என்றால் நான், நீங்கள் இல்லை. ஆனால் கடவுள் என்பவர் எல்லாமே. இந்த மாதிரியான சிந்தனைகளுக்காக ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டில் அவர் சமூகத்திலிருந்து மிகவும் கடுமையான முறையில் விலக்கி வைக்கப்பட்டார். இதற்கு ஹெரேம் ஹெரெம் என்று பெயர். அந்த சாபத்தின் உரை இன்றும் பாதுகாக்கப்பட்டுள்ளது. அதை படிக்கும்போது உடலே நடுங்கிப் போகும். அதில் கூறப்பட்டுள்ளது, அவன் பகலிலும் சபிக்கப்படுவான், இரவிலும் சபிக்கப்படுவான், படுக்கும்போதும் சபிக்கப்படுவான், எழுந்து நிற்கும்போதும் சபிக்கப்படுவான். யாரும் அவனுடன் பேசக்கூடாது, அவனுடைய புத்தகங்களை யாரும் வாசிக்கக்கூடாது. இந்த தண்டனை முழுவதுமே கடவுளும் இயற்கையும் ஒன்றே என்ற ஒரே ஒரு சிந்தனைக்காகத்தான். பிரபலமான ஸ்பினோசாவின் சூத்திரம் லத்தீன் மொழியில் இப்படிச் சொல்கிறது: டெயஸ் சிவே நேச்ரா, டியூஸ் சிவே நட்ரா, அதாவது கடவுள் அல்லது இயற்கை. இந்த அல்லது என்ற வார்த்தையை கவனியுங்கள். இது இரண்டுக்கும் இடையிலான ஒரு தேர்வு கிடையாது. இது சமத்துவத்தின் அடையாளம்.
ஸ்பினோசா கூறுவது என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் ஒரே ஒரு மூலப்பொருள், சப்ஸ்டன்ஸ் மட்டுமே உள்ளது. இதை நீங்கள் சற்றே கற்பனை செய்து பார்க்க வேண்டும். பொதுவாக உலகம் பலதரப்பட்ட விஷயங்களால் ஆனது என்றுதான் நாம் நினைக்கிறோம். இதோ கைபேசி, இதோ என் கை, இதோ காற்று. ஆனால் ஸ்பினோசா இல்லை, இவை வேறு வேறு பொருள்கள் அல்ல என்கிறார். இவை அனைத்தும் ஒரே மூலப்பொருளின் பலவிதமான நிலைகளில் மோட்ஸ் வெளிப்படுவதே. பனிக்கட்டி, நீர், நீராவியைப் போல இவையனைத்தும் ஒரே எச் டூ ஓ ரசாயனம்தான் வெவ்வேறு நிலைகளில் உள்ளன. அதேபோல பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் கடவுளின் வெவ்வேறு நிலைகள் மட்டுமே. இதுதான் ஒரு பொருள் கொள்கை, மொனிசம் என்று அழைக்கப்படுகிறது. இது உங்கள் சிந்தனையை தூண்டும் ஒரு வலிமையான தத்துவம். எல்லாமே ஒரே மூலப்பொருளாக இருந்தால் நீங்கள் பெருவெடிப்பு, பிக் பேங் மற்றும் பால்வழி மண்டலம், மில்கி வே ஆகியவற்றுடன் அடிப்படையில் ஒரே பொருட்களால் ஆனவர். நீங்கள் வெளியிலிருந்து இந்த உலகிற்கு வரவில்லை. ஒரு ஆப்பிள் மரத்திலிருந்து வளர்வது போல நீங்கள் இந்த பிரபஞ்சத்திலிருந்துதான் வளர்ந்துள்ளீர்கள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் இந்த கூற்றை நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடவுள் பகடை உருட்டி விளையாடுவதில்லை. God does not play dice. இதன் காரணமாக பல மத நம்பிக்கையாளர்கள் இந்த மாபெரும் இயற்பியலாளர் தங்களைப் போலவே அதே கடவுளை நம்புகிறார் என்று நினைத்து கைதட்டி ஆர்ப்பரித்தனர். ஆனால் ஐன்ஸ்டீனிடம் நேரடியாக நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா என்று கேட்கப்பட்டபோது அவர் பதிலளித்தது இதுதான். நான் ஸ்பினோசாவின் கடவுளை நம்புகிறேன். அவர் மக்களின் தலைவிதியிலோ அல்லது செயல்களிலோ தலையிடும் கடவுள் அல்ல. மாறாக இருப்பின் விதிகளாலான நல்லிணக்கத்தில் தம்மை வெளிப்படுத்துபவர். ஐன்ஸ்டீனைப் பொறுத்தவரை விஞ்ஞானம் என்பது ஒரு வழிபாட்டு முறை. இயற்பியலின் விதிகளை ஆராய்வதன் மூலம் அவர் கடவுளின் சிந்தனைகளையே கற்றுக்கொண்டார். பிரபஞ்சக் கடவுள் கொள்கையாளருக்கு, பான்தெயிஸ்ட், விஞ்ஞானம் என்பது மதத்தின் எதிரி அல்ல. மாறாக தொலைநோக்கி அல்லது நுண்ணோக்கி போன்றவை கடவுளின் முகத்தை இன்னும் தெளிவாக காண்பதற்கான கருவிகளாகும். டிஎன்ஏவின் சிக்கல் தன்மை பற்றியோ ஈர்ப்பு அலைகள் பற்றியோ நாம் எவ்வளவு அதிகமாக அறிகிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் பிரமிப்பிற்குள்ளாகிறோம். இந்த உணர்வைத்தான் ஐன்ஸ்டீன் பிரபஞ்ச ஆன்மீக உணர்வு, காஸ்மிக் ரிலிஜியஸ் ஃபீலிங் என்று அழைத்தார். இது நரகத்தை பற்றிய பயத்தினால் ஏற்படும் உணர்வு அல்ல. மாறாக இந்த பிரபஞ்சத்தின் மகத்துவத்தையும் அழகையும் கண்டு நம் உடலில் ஏற்படும் சிலிர்ப்பாகும். ஆனால் வரலாற்றின் ஆழத்திற்கு நாம் இன்னும் கொஞ்சம் செல்லலாம். ஸ்பினோசாவுக்கு வெகு காலத்திற்கு முன்னரே ஸ்டோயிக் சிந்தனையாளர்கள், ஸ்டோயிக்ஸ் இருந்தார்கள். மார்கஸ் ஆரேலியஸ், செனிகா போன்ற ஆளுமைகள் அவர்கள். அவர்கள் லோகோஸ் லோகோஸ் பற்றி பேசினார்கள்.
லோகோஸ் என்பது எல்லாவற்றிலும் ஊடுருவி நிற்கும் ஒரு அறிவார்ந்த அக்னி. ஸ்டோயிக் சிந்தனையாளர்களுக்கு இந்த பிரபஞ்சமே ஒரு உயிருள்ள அங்கம். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் விலங்கு என்று கற்பனை செய்து பாருங்கள். நாம் அதன் உடலில் உள்ள சிறிய செல்கள். கேட்க விசித்திரமாக இருக்கிறதா? ஆனால் உங்கள் சொந்த உடலைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். உங்கள் செல்கள் வாழ்கின்றன, இறக்கின்றன, வேலை செய்கின்றன, வைரஸ்களுடன் போராடுகின்றன. இப்போது யூடியூப் பார்த்துக் கொண்டிருக்கும் வாசியா என்ற மனிதரின் ஒரு பகுதிதான் அது என்று கல்லீரல் செல்லுக்குத் தெரியுமா? நிச்சயம் தெரியாது. ஆனால் அது உங்களின் பகுதியாக இருப்பதை இதனால் நிறுத்திவிடவில்லை. இந்த இயற்கையின் மாபெரும் தாளத்தை புரிந்து கொண்டு அதனுடன் இணங்கி வாழ்வதே நமது கடமை என்று ஸ்டோயிக் சிந்தனையாளர்கள் கருதினார்கள். ஓட்டத்தை எதிர்க்காமல் நாமே அந்த ஓட்டமாக மாறுவது. பிரபஞ்சம் அறிவார்ந்ததாக இருந்தால் நடக்கும் எல்லாவற்றிற்கும் ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருள் சிறிய செல்களான நமக்கு எப்போதும் புரியாமல் இருக்கலாம், அவ்வளவுதான். இப்போ நம்ம கிழக்கே திருப்புவோம். நீங்கள் யோகாவிலோ அல்லது இந்து மதத்திலோ ஆர்வம் கொண்டவராக இருந்தால் ஆத்மாவே பிரம்மன் என்ற வாக்கியத்தை நீங்கள் கேட்டிருக்கலாம். பழங்கால இந்திய நூல்களான உபனிஷத்துகளில் உங்கள் உண்மையான நீங்கள் ஆத்மா என்று கூறப்படுவது மற்றும் மிக உயர்ந்த தெய்வீக உண்மை அந்த பிரம்மனும் ஒன்றே என்று கூறப்படுகின்றது. இது தூய்மையான அனைத்து தெய்வக் கொள்கை பான்தேயிசம் ஆகும். இந்து மதம் ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் உள்ள ஒரு மதமாக அடிக்கடி சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு ஞானமான இந்து மதவாதியும் உங்களிடம் இந்த தெய்வங்கள் அனைத்தும் சிவன், விஷ்ணு, கணேசன் போன்றவை, நாம் அதனை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஒன்றே பிரம்மனே போட்டுக்கொண்ட முகமூடிகள்தான் என்பார். இது ஒரு பிரிசத்தின் பிரிசம் வழியே சென்று ஒளியைப் போல. ஒளி ஒன்றே வெள்ளை நிறத்தில் இருக்கிறது, ஆனால் பிரிசம் அதனை வானவில்லாக உடைக்கின்றது. நாம் சிவப்பு, நீலம், பச்சை போன்ற வண்ணங்களை பார்க்கிறோம். ஆனால் அடிப்படையில் அது அனைத்துமே அந்த ஒரே ஒளிதான். அனைத்து தெய்வக் கொள்கை இப்படி கூறுகின்றது. நீங்கள் இந்த வண்ணங்களின் மீது மயங்கிவிட வேண்டாம். ஒளியின் மூலத்தை, ஆதாரத்தை நினைவில் கொள்ளுங்கள். நவீன விஞ்ஞானத்தை பற்றி என்ன? இங்கிருந்துதான் உண்மையான சுவாரஸ்யம் தொடங்குகிறது. பிரபல வானியல் இயற்பியலாளர் ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட் கார்ல் சாகன் பற்றி பேசலாம். அவர் அடிப்படையில் ஒரு விஞ்ஞான பொதுநிலை கடவுள்வாதி, சயின்டிபிக் பான்தியிஸ்ட் ஆவார். அவர் சொன்னார், நாம் என்பது ஆண்டம் தன்னைத்தானே அறிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறை. இந்த வாக்கியத்தை பற்றி சற்று சிந்தியுங்கள். உங்கள் உடலில் உள்ள அணுக்கள் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன் அழிந்து கொண்டிருக்கும் நட்சத்திரங்களின் மையங்களில் உருவாக்கப்பட்டவை. உங்கள் பற்களில் இருக்கும் கால்சியம், உங்கள் இரத்தத்தில் இருக்கும் இரும்பு, இவை அனைத்தும் நட்சத்திர தூசுதான்.
இது வெறும் கவிதை அல்ல, இது வானியல் இயற்பியலின் உண்மை. நீங்கள் இரவு வானத்தை பார்க்கும்போது நீங்கள் ஆண்டத்தை பார்க்கவில்லை, உங்கள் கண்களின் வழியாக ஆண்டமே தன்னை பார்த்துக் கொள்கிறது. இது உங்கள் தனிமை உணர்வை முற்றிலுமாக மாற்றுகிறது. நீங்கள் வெறுமனே இந்த வெற்றிடத்தில் ஒரு சிறிய பாறையின் மீது இருக்கும் அற்பமான மனிதர் அல்ல. நீங்கள்தான் பிரபஞ்சம். ஒரு கோப்பை காப்பி குடித்து வாழ்க்கையின் அர்த்தத்தைப் பற்றி சிந்திப்பதற்காக ஒரு குறுகிய காலத்திற்கு மனித வடிவத்தை எடுத்திருக்கும் அதே பிரபஞ்சம் நீங்கள். இங்கே ஒரு நியாயமான கேள்வி எழுகிறது. நானும் கடவுள், இந்த மேஜையும் கடவுள் என்றால் நான் ஏன் என்னை தனித்து உணர்கிறேன்? ஏன் எனக்கு வலி, பயம், ஏன் நான் வரிகள் செலுத்த வேண்டும்? சர்வ மத கொள்கையாளர்கள், குறிப்பாக ஆலன் வாட்ஸ் போன்ற தத்துவவாதிகள், இதை மகா விளையாட்டு என்று அழைக்கிறார்கள். அல்லது இந்தியாவில் சொல்வது போல, இது மாயை, ஒரு பெரிய பிரமை. நீங்கள் உங்களுடனேயே ஒளிந்து விளையாடுவதாக கற்பனை செய்து பாருங்கள். அந்த விளையாட்டு சுவாரஸ்யமாக இருக்க வேண்டுமெனில் ஒளிப்பவரும் தேடுபவரும் நீங்கள்தான் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டும். இந்த தனித்த உணர்வுதான் அகங்காரம், ஈகோ ஆகும். நாம் தப்பிப் பிழைக்க இது நமக்குத் தேவை. ஒரு காட்டுப் புலிதானும் மானும் ஒன்றுதான் என்று நினைத்தால் அது பட்டினியால் செத்துவிடும். அகங்காரம் என்பது விண்வெளி கவசம் போன்ற ஒரு பயனுள்ள கருவி. ஆனால் நாம் தான் அந்த கவசம் என்று நாம் நினைக்கும் போதுதான் பிரச்சனை தொடங்குகிறது. சர்வ மதக் கொள்கை என்ன சொல்கிறதென்றால், அந்த தலைக்கவசத்தை கழற்றிவிட்டு முழுவதுமாக சுதந்திரமாக மூச்சு விடுங்கள் என்பதே. குவாண்டம் இயற்பியலைப் பற்றி சற்றே பேசிப் பார்க்கலாமா? நான் உங்களை பெரிய ஃபார்முலாக்களால் குழப்பப் போவதில்லை. ஆனால் குவாண்டம் பிணைப்பு, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் என்று ஒரு நிகழ்வு இருக்கிறது. இரண்டு துகள்கள் ஒன்றுடன் ஒன்று இடைவினை புரிந்தால் அவை பிரபஞ்சத்தின் வெவ்வேறு மூலைகளுக்குச் சென்றாலும் கூட நிரந்தரமாக பிணைக்கப்பட்டே இருக்கின்றன. நீங்கள் ஒன்றின் நிலையை மாற்றினால் மற்றொன்று உடனடியாக எதிர்வினையாற்றும். இதைத்தான் ஐன்ஸ்டீன் அதிர்ச்சியூட்டும் தொலைதூரச் செயல்பாடு, spooky action at a distance என்று அழைத்தார். அடிப்படை மட்டத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இடரீதியான பிரிவினை என்பதே இல்லை என்று இது உணர்த்துகிறது. பிரபஞ்சம் என்பது ஒரே ஒரு துணி போன்றது. நீங்கள் இங்கே ஒரு இழையை இழுத்தால் அந்த அதிர்வு எல்லா இடங்களிலும் பரவும். பொருள் முதல்வாதிக்கு, மட்டீரியலிஸ்ட், இது ஒரு புதிராகத் தெரியும். ஆனால் அனைத்துவக் கொள்கையாளருக்கு, பான்தியிஸ்ட், பிரபஞ்சம் என்பது ஒருமைப்பட்ட உயிரினம் என்பதற்கான உறுதிப்படுத்தல் இது. குவாண்டம் மட்டத்தில் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் பிணைக்கப்பட்டுள்ளோம். அதனால்தான் நாமெல்லாம் ஒன்றே என்ற வாக்கியம் ஆய்வகங்களிலும் நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கிறது. பாந்தீசத்தை, பாந்தீசம், பானென்டீசத்துடன் பெனந்திசம். குழப்பிக் கொள்ளாதீர்கள். கேட்பதற்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஓரிரு எழுத்துக்கள்தான் வித்தியாசம் என்றாலும் அதன் அர்த்தம் முற்றிலும் வேறுபட்டது. கூடுதல் என் ஈஎன் கொண்ட பானன்டீசம் என்றால் எல்லாம் இறைவனுக்குள் இருக்கிறது என்று பொருள். தண்ணீரில் ஊறிய ஒரு கடற்பஞ்சை கற்பனை செய்து பாருங்கள். தண்ணீர் கடற்பஞ்சிக்குள் இருக்கிறது, அதைச் சுற்றியும் இருக்கிறது, அதை ஊடுருவிச் செல்கிறது. ஆனால் தண்ணீர் கடற்பஞ்சு அல்ல. இதுதான் பானன்டீசம். இங்கு கடவுள் உலகத்தை விட பெரியவர். ஆனால் பாந்தீசம் என்ன சொல்கிறதென்றால் கடவுள்தான் அந்த கடற்பஞ்சு, தண்ணீர் மற்றும் மற்ற எல்லாமே. கடவுளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. மேலும் பிரபஞ்சத்திற்கு அப்பால் கடவுள் என்று தனியாக எதுவும் மிச்சமில்லை. இது ஏன் முக்கியம்? ஏனெனில் பானன்டீசத்தில் கடவுளுக்கு இன்னும் தனியான விருப்பம் அல்லது சுதந்திரமான செயல்பாடு இருக்க முடியும். கடுமையான பாந்தீசத்தில் கடவுள் என்பவர் இயற்கையின் விதிகள் மட்டுமே. புவியீர்ப்பு என்பது கடவுளின் விருப்பம், பரிணாமம் என்பது கடவுளின் சிந்தனை. இதை நிர்வகிக்க என்று தனியாக எந்த மேலாளரும் இல்லை. இங்குதான் ஸ்பினோசாவின் கோட்பாட்டில் மிகவும் தீவிரமான பகுதிக்கு வருகிறோம். அதுதான் தீர்மானவாதம். கடவுள்தான் இயற்கை என்றால், அந்த இயற்கை பௌதீக விதிகளின்படிதான் இயங்குகிறதென்றால், உங்கள் சுயாதீன விருப்பத்திற்கு ஃப்ரீ will இங்கே என்ன இடம் இருக்கிறது? ஸ்பினோசா இப்படித்தான் சொல்வார். மன்னிக்கவும் நண்பர்களே, நாம் நினைப்பது போன்ற ஒரு சுயாதீன விருப்பம் உண்மையில் இல்லை. நீங்களாகத்தான் விரும்பி இந்த காணொளியை பார்க்க முடிவு செய்தீர்கள் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, அந்த முடிவு நீங்கள் வளர்ந்த விதம், உங்கள் மனநிலை, யூடியூப் தளத்தின் அல்காரிதம்கள், வெளியேயுள்ள காலநிலை, உங்கள் மூளையின் வேதியியல், இப்படி பல மில்லியன் காரணிகளின் விளைவுதான். நீங்கள் காற்றில் வீசப்பட்டு செல்லும் ஒரு கல்லைப் போல். ஆனால் அது என்ன நினைக்கிறதென்றால், நான் என் விருப்பத்தால் தான் பறக்கிறேன் என்று. இது கேட்பதற்கு மனச்சோர்வடைய வைப்பது போல் இருக்கிறதா? ஆனால் ஸ்பினோசா இந்த புரிதல்தான் மிகப்பெரிய விடுதலையைத் தரும் என்று நம்பினார். உங்களையும் மற்றவர்களையும் குற்றம் சொல்வதை நிறுத்துங்கள். எல்லாமே எப்படி நடக்க வேண்டுமோ அப்படியேதான் நடக்கிறது என்பதை உணருங்கள். இதுவே யதார்த்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் உயர்ந்த நிலை. ஸ்பினோசா இதை கடவுள் மீதான அறிவார்ந்த அன்பு என்று குறிப்பிட்டார். இது ஒரு நாய்க்குட்டியின் மீதோ அல்லது காதலியின் மீதோ நாம் கொள்ளும் உணர்ச்சி வயப்பட்ட அன்பு இல்லை. பிரபஞ்சம் செயல்படும் விதத்தை புரிந்து கொள்வதால் ஏற்படும் ஆழமான மனநிறைவு இது. ஒரு மனிதன் ஏன் தவறு செய்கிறான் என்பதை நீங்கள் உணரும்போது, அவன் தீய பேய் என்பதனால் அல்ல, மாறாக சூழல், மரபணுக்கள், பயம் ஆகியவை அவனை உந்தின என்பதனால் அவனை வெறுக்கும் உணர்வு உங்களை விட்டு நீங்குகிறது.
நீங்கள் உண்மையை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறீர்கள். எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதே எல்லாவற்றையும் மன்னிப்பதாகவும். ஒரு சர்வமயக் கடவுட் கொள்கையாளர் பான்தெயிஸ்ட் புயலால் இழந்த வீட்டைப் பற்றி கோபப்படுவதில்லை. மாறாக இயற்கையின் வல்லமை கண்டு பிரமித்து நிற்கிறார். சாதாரண மனிதனுக்கு இது கடினம், மிகக் கடினம் கூட. ஆனால் இதுதான் அந்த நெகிழ்வற்ற ஸ்தோயிக் அமைதியை தருகிறது. நீங்கள் யதார்த்தத்துடன் போராடுவதில்லை, மாறாக அதன் மீது அலைச்சறுக்கு சர்ஃபிங் செய்கிறீர்கள். தவிர்க்க முடியாததை நீங்கள் புரிந்து கொள்வதோடு அதனுள்ளே அழகையும் காண்கிறீர்கள். தீமையின் கேள்விக்கு என்ன பதில்? எந்த ஒரு மதத்தின் மீதும் தொடுக்கப்படும் மிக முக்கியமான சவால் இதுதான். கடவுள் உண்மையிலேயே இருந்தால் ஏன் இவ்வளவு நோய்களும் போர்களும் துயரங்களும் இருக்கின்றன? ஒரு கிறிஸ்தவருக்கு இது மிகவும் சிக்கலான கேள்வி. கடவுள் இரக்கமுள்ளவராக இருந்தால் இதை ஏன் அவர் அனுமதிக்கிறார்? ஆனால் சர்வ தெய்வவாதிக்கு பான்தேஸ்ட் இந்த பதில் எளிதானது, அதே சமயம் கடுமையானது. கடவுள் நல்லவரும் அல்ல, கெட்டவரும் அல்ல. கடவுள் என்பது நடுநிலைமை கொண்டது. இயற்கை கொடூரமானது அல்ல, அது அக்கறையற்றது. ஒரு சிங்கம் ஒரு வரி குதிரையைக் கொல்வது அது வில்லன் என்பதனால் அல்ல, அதற்கு பசி என்பதனால்தான். ஒரு வைரஸ் ஒரு உயிரணுவை தாக்குவது தீங்கிழைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அது அதன் செயல்படும் அமைப்பு என்பதனால்தான். நல்லது கெட்டது என்ற மனித கோட்பாடுகள் நம்முடைய மனதுக்குள்ளேயே மட்டுமே இருக்கின்றன. பிரபஞ்சத்தைப் பொறுத்தவரை ஒரு கோள மண்டலத்தை அழிக்கும் ஒரு சூப்பர்னோவா வெடிப்பு என்பது அழகிய சக்தி வாய்ந்த ஒரு இயற்பியல் நிகழ்வு, அவ்வளவுதான். ஆனால் இதன் பொருள் நாம் தீமையை எதிர்த்து போராடக்கூடாது என்பதல்ல. நாம் போராடியே ஆக வேண்டும். அதுதான் நம்முடைய இயல்பு. ஆனால் பிரபஞ்சம் நம்முடைய தார்மீக கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு மாறிவிடும் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. இயற்கையை ஒரு ஆலயமாக பார்ப்பது பற்றி பேசலாம். வழக்கமான மதங்களில் ஆலயம் என்பது கல்லால் ஆன கட்டிடம். ஆனால் அனைத்தும் கடவுட்கொள்கையில் பான்தீசம் காடுகளும் மலைகளும் சமுத்திரங்களுமே கோவில். கடவுளைச் சந்திக்க நீங்கள் கோவிலுக்குள் செல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வெளியே இயற்கைக்குச் சென்றாலே போதும். இது முற்றிலும் மாறுபட்ட சூழலியல் நெறிமுறையை உருவாக்குகிறது. பூமியே கடவுளின் திருமேனி என்றால் அதை மாசுபடுத்தி காடுகளை அழித்து ஆறுகளை நஞ்சாக்குவது வெறும் தவறான செயல் அல்ல, அது ஒரு புனித நிந்தனை. இது ஒருவர்தானே உண்ணும் உணவில் துப்புவதற்குச் சமம். இன்று அனைத்தும் கடவுட்கொள்கை பான்தீசம் பல இயற்கை பாதுகாப்பு இயக்கங்களுக்கான தத்துவ அடிப்படை ஆதாரமாக மாறுகிறது. ஆழமான சூழலியல் மனிதர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதால் மட்டுமல்லாமல் அதற்கென்று தனியான உள்ளார்ந்த மதிப்பைக் கொண்டதுதான் இயற்கை என்று கூறுகிறது. நாம் வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல, அது புனிதமானது என்பதற்காகவே நாம் கிரகத்தை பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு மரமும் ஒரு புனிதம், நாம் பிரபல கலாச்சாரத்தை, பாப் கல்ச்சர் பற்றி யோசிப்போம். அங்கே நாம் பெயரிடாத போதும் கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்ற தத்துவம், பான்தெயிசம் நிறைந்துள்ளது. இதற்கு மிகவும் தெளிவான உதாரணம் ஸ்டார் வார்ஸ் திரைப்படம். அதில் வரும் அந்த சக்தி, த ஃபோர்ஸ் என்றால் என்ன? அது நம்மை சுற்றி இருக்கிறது, நமக்குள்ளும் ஊடுருவுகிறது, அது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஒன்றாக பிணைக்கிறது. இது சற்று தாவோயிச சாயலுடன் தூய்மையான பாந்தேயிசம்தான். ஜெடைகள் எந்த கடவுளையும் பிரார்த்திப்பது இல்லை, மாறாக அவர்கள் அந்த பரந்த சக்தி புலத்துடன், எனர்ஜி ஃபீல்டு தான் உரையாடுகிறார்கள். அல்லது ஜேம்ஸ் கேமரூனின் அவதார் திரைப்படத்தை பார்ப்போம். அங்கே பாண்டோரா கிரகம் ஒரு ஒற்றை நரம்பு வலையமைப்பு, நியூரல் நெட்வொர்க் போல செயல்படுகிறது. ஒவ்வொரு உயிரினமும் ஏவா என்ற ஒன்றோடு இணைக்கப்பட்டுள்ளது. ஏவா என்பது வானத்தில் இருக்கும் ஒரு தேவதை அல்ல, அது ஒட்டுமொத்த உயிர்கோளத்தின் பயோஸ்பியர் கூட்டுச் சிந்தனை அல்லது கூட்டு மனசாட்சி. இந்த திரைப்படங்கள் ஏன் நம்மை இப்படி உணர்ச்சி வசப்படுத்துகின்றன? ஏனென்றால் நம் ஆழ்மனதில் இந்த ஒன்றுபட்ட உணர்வுக்கு நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த குளிர்ந்த பிரபஞ்சத்தில் தனித்த அணுக்களாக சுழல்வதில் நமக்கு சோர்வு வந்துவிட்டது. நாமெல்லாம் அந்த பெரும் சக்தியின் ஒரு அங்கமாக இருக்க விரும்புகிறோம். விமர்சனங்கள் இருக்கின்றன, அதுவும் மிகவும் கடுமையான விமர்சனங்கள். பிரபல உயிரியலாளர் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் அவர்கள் இந்த இயற்கை வணக்கத்தை பான்தீசம், அலங்கரிக்கப்பட்ட நாத்திகம் என்று அழைத்தார். சந்தேகவாதிகள் கேட்கிறார்கள், இந்த பிரபஞ்சத்தை ஏன் கடவுள் என்று அழைக்க வேண்டும்? சும்மா அதை பிரபஞ்சம் என்றே அழைத்துவிட்டு போகலாமே, எதற்காக இந்த குழப்பம்? இந்த மதரீதியான சுமையை ஏன் சுமக்க வேண்டும்? அதற்கு இயற்கை வணங்கிகள் இப்படி பதிலளிக்கிறார்கள். பிரபஞ்சம் என்ற வார்த்தை மிகவும் வறண்டதாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் ஒலிக்கிறது. வாழ்க்கையின் முன் நாம் உணரும் அந்த பரவசத்தையும் புனிதத்தன்மையையும் அது கடத்துவதில்லை. கடவுள் என்ற வார்த்தைதான் மிக உயர்ந்த ஒன்றை குறிக்கவும் பயபக்தியை தூண்டும் ஒன்றை குறிக்கவும் நம் மொழியில் உள்ள சக்தி வாய்ந்த சொல். யதார்த்தத்தின் மீதான தங்கள் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பை வெளிப்படுத்தவே இயற்கை வணங்கிகள் அதை பயன்படுத்துகிறார்கள். இது வெறும் குளிர்ந்த காஸ்மோஸ் அல்ல, இது ஒரு வாழும் சுவாசிக்கும் மர்மமான பிரபஞ்சம். மரணத்தை பற்றி என்ன? இதுதான் அநேகமாக மிகவும் அச்சுறுத்தும் கேள்வி. வழக்கமான மதங்களில் உங்களுக்கு சொர்க்கம் அல்லது நரகம் அல்லது புதிய மறுபிறவி உறுதியளிக்கப்படுகிறது. ஆனால் அனைத்திரைவாதம் வேறு விதமான ஆறுதலை கொடுக்கிறது. மரணம் முடிவல்ல, அது ஒரு மாற்றம். ஆற்றல் அழியா விதியை நினைவில் கொள்கிறீர்களா?
ஆற்றல் உண்டாவதும் இல்லை, அழிவதும் இல்லை, அது வடிவத்தை மட்டுமே மாற்றுகிறது. நீங்கள் இறக்கும்போது உங்கள் உடலின் அணுக்கள் இயற்கையின் சுழற்சிக்கு திரும்புகின்றன. பேரண்டத்தின் பொதுவான உணர்வின் ஒரு பகுதியாக இருந்த உங்கள் உணர்வு அதன் மூலத்திற்கே திரும்பிச் செல்கிறது. நீங்கள் ஒரு கணம் கடலிலிருந்து வெளியே வீசப்பட்ட ஒரு துளி என்று கற்பனை செய்யுங்கள். நீங்கள் காற்றில் பறக்கிறீர்கள், சூரிய ஒளியில் மின்னுகிறீர்கள், தனிப்பட்ட துளியாக உணர்கிறீர்கள். ஆனால் பிறகு நீங்கள் மீண்டும் கீழே விழுகிறீர்கள். நீங்கள் துளியாக இருப்பதை நிறுத்துகிறீர்கள், ஆனால் நீங்கள் நீராக இருப்பதை நிறுத்தவில்லை. நீங்கள் கடலாகி விடுகிறீர்கள். விஞ்ஞானி ராபர்ட் லான்சா முன்வைக்கும் பயோசென்ட்ரிசம், உயிர்கேந்திரவாதம் என்ற சுவாரஸ்யமான கருத்தாக்கமும் உள்ளது. இது சர்வ தெய்வ கோட்பாட்டுக்கு பேன்தீயிசம் நெருக்கமானது. பிரபஞ்சம் உயிரை உருவாக்கவில்லை, மாறாக உயிர்தான் பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது என்று லான்சா வலியுறுத்துகிறார். கவனிப்பவர் இல்லாவிட்டால், அதாவது உணர்வு, மனம் இல்லாவிட்டால், இந்த அண்டம் வெறும் நிகழ்தகவாக மட்டுமே இருக்கும். பரிணாம வளர்ச்சியின் தற்செயலான துணை விளைவு அல்ல உணர்வு. மாறாக அதுவே யதார்த்தத்தின் அடிப்படையான குணம் என்ற எண்ணத்துக்கு இது நம்மை இட்டுச் செல்கிறது. அப்படியானால் இந்த பிரபஞ்சம் நம் மூலமாகத்தான் உண்மையில் விழித்தெழுகிறது. பேரண்டம் அதன் சொந்தக் கரங்களை பார்ப்பதற்காக நாம் இருக்கும் கண்கள். இது மனித வாழ்வுக்கு ஒரு மகத்தான அர்த்தத்தை கொடுக்கிறது. நாம் ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, நாம் கடவுளின் புலனுறுப்பு, சென்சரி ஆர்கன். சர்வ முதற் கடவுள்வாதியாக பான்தேயிஸ்ட் இருக்கும்போது வாழ்க்கைக்கான பாதை என்ன? கட்டளைகளை விதிக்கும் மதங்களைப் போல் இதற்கு எந்த ஒரு பிரத்யேகமான வழிகாட்டியோ அல்லது வேதமோ இல்லை. ஆனால் சில அடிப்படை தத்துவங்கள் இருக்கின்றன. முதலாவது, விழிப்புணர்வு. இந்த நொடியில் வாழ்வது, அன்றாடப் பொருட்களில் இருக்கும் அழகையும் அற்புதத்தையும் உணர்வது. ஒரு தேநீரின் சுவை, காற்றின் சத்தம், குழந்தையின் புன்னகை, இவை அனைத்தும் அந்த பரம்பொருளின் வெளிப்பாடுகளே. இரண்டாவது, சகல உயிர்களிடமும் மரியாதையுடன் இருப்பது. மூன்றாவது, புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம். இந்த உலகத்தை ஆராய்வதே ஒரு ஆன்மீக பயிற்சி. இந்த மூன்றையும் விட ஒருவேளை மிக முக்கியமான விஷயம் அச்சமின்மைதான். நீங்கள் இந்த நித்திய பேருலகின் ஒரு அங்கம் என்று உணரும்போது உங்களுக்கு அஞ்ச எதுவும் இருக்கப் போவதில்லை. நீங்கள் பிறப்பதற்கு பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நட்சத்திரத் துகள்களின் வடிவத்தில் இங்கே இருந்தீர்கள். மேலும் பல பில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு புதிய வடிவங்களில் இங்கேயே தொடர்வீர்கள். நீங்கள் வீட்டில்தான் இருக்கிறீர்கள். இந்த அண்டம்தான் உங்களின் நிரந்தர வீடு. அதை விட்டு நீங்கள் ஒருபோதும் விலக முடியாது. இந்த நவீன உலகில் சர்வமயவாதம், பான்தேசம் அதிக அளவில் பிரபலமடைந்து வருகிறது. கோட்பாட்டு மதங்களின் எல்லைகளுக்குள் மனிதர்கள் மூச்சுத் திணறுகிறார்கள். அதே சமயம் வெறும் குளிர்ச்சியான் பொருள் முதல்வாதம் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதில்லை.
அவர்களுக்கு அறிவியல் பூர்வமான உலகப் பார்வையையும் ஆன்மீக தேடலையும் இணைக்கக்கூடிய ஒன்று தேவைப்படுகிறது. சர்வமயவாதம் அதைத்தான் துல்லியமாக வழங்குகிறது. இது இயற்பியலுக்கு முரணான அற்புதங்களை நம்பும்படி வற்புறுத்துவதில்லை. சர்வமயவாதியைப் பொறுத்தவரை மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால், எதுவுமே இல்லாமல் இருப்பதற்கு பதிலாக ஏதோ ஒன்று உண்மையில் இருக்கிறது என்பதே. அதாவது பெருவெடிப்பின் குழப்பத்திலிருந்து பெத்தோவனின் சிம்பொனிகளும் இணையமும் தோன்றியது. இது தங்கள் மூளையை அணைத்து விடாமல் நம்பிக்கை கொள்ள விரும்பும் நபர்களுக்கான வழி. இது பிரிவினைக்கான வழி அல்ல, ஒருங்கிணைப்புக்கான பாத. சரி நண்பர்களே, முடிவாக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? கடவுள் சர்வ வியாபி எனும் கொள்கை, பான்தேசம், ஒரு தைரியமான சிந்தனை. நாம் இந்த உலகில் விருந்தாளிகளும் அல்ல, சாதாரணமாக கடந்து செல்பவர்களும் அல்ல. நாம் தான் இந்த உலகமே, நம்மை நாமே உணர்ந்து கொள்ளும் நிலை. இது அகந்தையின் கிரீடத்தை அகற்றி உண்மைக்கு முன் ஒரு புனிதமான பிரமிப்பை மீட்டெடுக்கும் தத்துவம். இது நம்மிடம் சொல்கிறது, சுற்றிப் பாருங்கள், நீங்கள் தொடும் ஒவ்வொன்றும் ஒரு அற்புதம். உங்களுக்குள் பாருங்கள், அங்கே நட்சத்திரங்களை ஒளிரச் செய்யும் அதே சக்தி வாழ்கிறது. ஸ்பினோசாவும் ஐன்ஸ்டீனும் சரியாகச் சொல்லியிருக்கலாம். நாம் நினைத்ததை விட கடவுள் அம்பட் நமக்கு மிக அருகில் இருக்கலாம். அவர் நமக்கு மேலே இல்லை. அவர் இருப்பது எல்லாமே அவர்தான். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த சிந்தனை உங்களை ஒரு முறையாவது சிலிர்க்க வைத்திருந்தால் எங்கள் முயற்சி வீண் போகவில்லை. இந்த கருத்து உங்களை பயமுறுத்துகிறதா அல்லது ஆறுதல் அளிக்கிறதா? கடவுளின் ஒரு பகுதியாக உங்களை நீங்களே கருதத் தயாரா என்பதை கமெண்டில் எழுதுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், புதிய வீடியோ பற்றிய அறிவிப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்ப பெல் பட்டனை அழுத்தவும் மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம். பிரபஞ்சத்தின் துகள்களே.